ஆஹா, நடந்துறதுக்கே நல்லா இருக்கு.
பாத்துக்கிட்டே இருக்க, என்ன போட்டுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு.
ஆ, இப்படி பண்ணு, நான் பண்ண மாதிரி.
அந்த மாதிரி சாமி பண்ணிட்டு அப்படி அடுப்படுத்துட்டு வரும்போது சீமானம் இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டியா?
இல்ல ஆட்டி பத்தினி
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கரைச்சி எடுத்தவனி எடுத்து வச்சு
பிரசாதம் எல்லாத்துக்கும் கார்த்திகை கும்பு நல்வாழ்த்துக்களுங்க
அப்படின்னா சில பேருக்கு தெரியும் தெரியாத விளக்கணும்
அப்படின்னு சொல்லலாங்க. கூம்புக்கு நம்ம வீட்டுல விளக்கெல்லாம் வச்சுட்டு அப்பம் சுட போறோம். அதுக்கு முன்னாடி கோயில்ல போய் விளக்கு போட்டு வந்துடலாம் வாங்க.
போய் விளக்கு போட்டு வந்துடலாம். ஆ
வா தமிழே, நீ போலாம்.
மொத்தையா வா, இப்படி வா,
ஓ நான் பிடிச்சி தான்
ஒத்தையும் வாங்க, பின்னாடி
பின்னாடி
வரேன்.
ஒருத்தர் அவன் பின்னால விட்டு போறச்சாண்ட வாங்க.
ரயில் வண்டியாட்டம் வாங்க பார்க்கலாம்.
ரயில் வண்டி ஆட்டம்.
ஆமா,
ஆமா, ஒண்ணு ஒரு பொட்டி பின்னாடி ஒரு பொட்டியா வரணும்.
அப்படியெல்லாம் ஓடாதீங்க.
ஆமாம், மொதல் பொட்டி தான் பெரிய பொட்டியாக போகுது. ஏமா
அத்தான் சேரவு ட்ரெயின் போ
போகட்டு போகட்டு, ஏதோ குறுக்க பாம்பு கீம்பு வராமல் இருந்தா சரி.
அங்க நம்ம இடத்துலயும் விளக்கு போடணுங்க.
ஆமாம், அங்கேயும் போடணும்.
போடணும்.
இப்ப நான் போடுறேன்.
அது சாங்கி வந்து பார்த்தீங்கன்னா தெம்பக்கம் இருந்தால் கோயிலுக்குள்ளே போகணும். தெரியாதா உங்களுக்கு? ஆ, உங்களுக்கு தெரியாதா? தெம்பக்கம் இருந்தாக்கா போவானே.
கோயிலுக்கு வந்தாச்சுங்க.
ஆ
உங்களுக்கு வந்து க தெரியாது, ஏன்னா காட்டுக்குள்ள இருக்கனால இப்படிதான் இருக்கு பாருங்க. எப்படி அங்கங்க சாமி முகம் மட்டும் அந்த தீபத்துக்கு எப்படி தெரியுதுன்னு.
சரி, நீங்கள் போய் போடுங்க.
சரி வாங்க நம்ம போய் போடலாம்.
ஏ விளக்கு போடுவோம் போங்க.
நீ எங்க போடுற? நீ மரத்துல போடு.
ஓ, லைட்டு போட்டிங்களா? லைட்டு போட்டுட்டாங்க நம்ம வந்தோன்னே,
லைட் வந்து நம்ம சொன்னோடனே சாமிக்கு காது கேட்டுருச்சுன்னு
காதுல
அதனால் லைட்டு போட்டாங்க.
நினைக்கிறேன்.
ஏ தம்பி லைட்டு போட்டு விடுப்பா, இருட்டாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டான். அந்த இடத்துக்கு விளக்கு வைக்கணும், கடைக்கு வைக்கணும்.
எந்த கண்ணுமே என்னோட கண்ணுமே நிறைய கண்ணு இருக்கு.
என்ன இருக்கு?
நீ குடி இருக்கு.
என்ன இருக்கு?
பா கண்ணுமே
இங்கே பாரு, இங்கே சொல்லு, என்னன்னு சொல்லு.
நிறைய கண்ணு
பா, இது என்னதுன்னா இது காடு மாதிரியே பார்த்துக்கோ.
ம் ம்
நிறைய சாமிங்க. என்ன சாமி?
சாமிகாலு.
கண்ணுல கோடு போய் கோடு.
ம்
மேலே உட்கார்றதா?
மேலே உட்காந்து குயிக்கி சாமி மேலே ஏ சாமி.
சாமி முட்டையே நம்மளுக்கு கையெட்ட மாட்டேங்குது, எப்படி நம்ம மேல போய் உட்காருவோம்?
ம்
என்னம்மா
சாமி முட்டையே எங்களுக்கு கையெட்ட மாட்டேங்குது, அப்புறம் எப்படி மேல போய் உட்காருவோம் தமிழினி?
சாமி மேலே இருக்க வந்தீங்கன்னா எந்திரிச்சு திட்டு திருன்னு ஒடியாந்துரு. அப்புறம்
ஆமா, அவ்வளோ மீச இருக்கு. அப்புறம் பார்த்து ஓடியாந்து.
மேசம் இருக்குது. கருப்புசாமிக்கு மினி பொண்ணுக்கு மேசம் தான் இருக்குது.
இருட்டுல சாமி பார்க்கவே பயமா இருக்குல்ல.
ஆமாம், ஏத்தங்க
ஆ
மீசைய
சாமி பாரு.
ஆமாங்கப்பா, அவங்க மூஞ்சிய பார்க்க தான் பயமா இருக்கு.
கருப்புசாமி மீச
ம் திடீர்னு சாமி இறங்கி வந்து பாப்பா அப்படிங்கணுமா?
உங்க கண்ணு எவ்வளவு பெருசு.
ஹோட்டல்
உங்க இப்படிதான் பண்ணும்.
வச்சிருவாங்க பாப்பா.
அப்பா அப்புறம் ட்ரம் சத்தம் சத்தி சத்தி இப்படி.
எப்படி பண்ணும்? இப்படி பண்ணுமோ?
ஆ இப்படி பண்ணு, நான் பண்ண மாதிரி.
அந்த மாதிரி சாமி பண்ணுதான்.
அதுக்கப்புறம் நம்மள என்னைய திருடிட்டு போயிடுச்சுன்னா சப்பா சப்பா என் புள்ளை உன் புள்ளையே எனக்கு வேணாம் பண்ணி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா சொல்லும், அது வேணா சொல்லும். சாமி சொல்லி கொண்டாந்து கொடுத்துரும். அது சாமி சொல்ல வேண்டாம், நாங்களே.
ஏன்னா சொல்லுங்க, நான் சாக்லேட் கேட்டே இருப்பேனே.
ஏன்னா
அதனாலயா?
ஆ சாக்லேட் கேட்பியா, லோலாயம் பண்ணிட்டே இருப்பாங்க போய் உக்காந்துக்கிட்டு.
சரி வாங்க போய் உட்காருவோம் கொஞ்ச நேரம்.
ஆமா ஆமா.
ஆ உட்காரலாம்.
கொஞ்ச நேரம் கோயிலுக்கு கோயில வாங்க பார்த்தாங்க.
அப்படியே கொன்னுடுவேன்.
ஏ அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமியே.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
கேளுங்க அத்தை, அந்த கூடை எடுத்துட்டு இந்த கூடை சாமி வச்சுக்கிட்டு
ஆ
நான் பார்த்துட்டு நம்ம விட்டு போட்டு வந்துட்டு வாங்க.
இருக்கணும்னா நான் என்னக்கணும்
நிற்குமா? சரி மேலே நிற்கணுமா?
வா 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 சாமி.
இங்கே நிற்க வைங்கம்மா.
பார்க்க முடியாது.
ஆ இங்கே நிற்கணும் மாதிரி தாங்க பிள்ளை.
நிற்கணுமா இங்கே? ம்
ஆ சாமியோட ஆ
சாமி கும்பிட்டுட்டு வா.
ம்
சாமி நான் இனிமே அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்டு நடக்கணும்.
அப்படின்னு சொல்லு. என்ன சிரிக்கிற?
கத்தி வச்சுக்கு
ஆமாம், கத்தி இல்லை, குச்சி.
ஆ
அது இது மோளம் தட்டுறது. ஆ
ம்
மோளத்துக்கு தான் அவனுக்கு என்னன்னு தெரியுமா?
சரிப்பா
சரி, உனக்கு தெரியுமா?
சரி வாங்க.
சரி வா வா
ம் சரி போதும், வாங்க போகலாம்.
போது வாங்க சாமி, போது வாங்க, போது வாங்க.
அம்மா, அது என்ன தெரியுமா?
சரி உட்காருங்க.
உட்காரு.
அப்பாடா குட்டிச்சி.
சாமியுமே மிரட்டி போடுறேன்.
ம்
உளுந்தேன்.
உழுந்துட்டியா?
உளுந்துட்டியா? எப்போ உளுந்த?
இப்ப இப்படிதான்.
ஒய்யி இப்போ உட்காரையில் உழுந்துட்டியா?
எப்படிதான்? எப்படி உளுந்த? எப்படி அப்படி விழுந்தாளா? எப்படி சொல்லுது பாரு, உளுந்து காட்டுது சாமி.
உளுந்து காட்டுது இருக்கா?
அவ்வளோதாங்க, கோயில்ல போட்டு முடிச்சுட்டு நம்ம கடைக்கு வந்துட்டோங்க. நம்ம கடையிலயும் தீபம் ஏத்திட்டு போயிடலாம். போலாமா?
ம் போகலாம்.
அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடங்க.
இருட்டில் ஒன்றும் தெரியலடி எங்கே இருக்கிறீன்னு.
நம்ம புதுசா வாங்கின இடத்துக்கு தாங்க வந்து தீபம் போடுறதுக்கு வந்துட்டு இருக்கோம். இது மொத வருஷ தீபம்.
இப்போதான் கட்டு விரியம் கால் மேலே எகிற போதுங்க.
ஐயோ
கீழே பார்த்துனாடா நீ அண்ணாந்துட்டு.
எங்க இடத்த காணோம்.
இதுதான் இங்கே இருக்குது வேறு இடம்.
இதானா
ம் இதான் இதான்.
நம்ம இடத்துலயும் பத்த வச்சாச்சு. வாங்க இனி நம்ம வீட்டுல போய் விளக்கு போட வேண்டியதுதான்.
ம் அழகாக இருக்குது, காட்டுக்குள்ளே தீ பிடிச்ச மாதிரி இருக்குது.
தீ பிடிச்சிடாம இருந்தா சரி.
அது எதுக்கு தீ பிடிக்குதுங்க? என்ன இருக்குது?
என்ன பண்ற?
அம்மா, இல்ல காயா கொடுக்கல.
சரி நீங்க திரி போடுங்க, அம்மா அப்பத்துக்கு ரெடி பண்றேன். நான் வந்து அப்பத்துக்கு உள்ளேயே மாவெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு நட நடந்துட்டே இருக்கணும்னு கோதுமை மாவு, ரவை, சர்க்கரை எல்லாமே வந்து போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். வீட்டில் ரெண்டு பழம் இருந்தது, பழத்தையும் போட்டு பிசைஞ்சு பண்ணோம்னா நல்லா இருக்கும்.
அம்முக்குட்டி கையோடு தங்க புள்ள.
ஏய்
என்ன பண்றா?
கோலமாவு நினைச்சிட்டாளான் இருக்கு.
அது என்ன சாமி கோலமாக இல்ல அம்மா ஆப்ப ரெடி
கோலம் புறத்தான்
ஏன் இது பண்ண சரி இந்தா போட.
பண்றேன். அது அது வெள்ளையா இருக்குது, இது வெள்ளையா இருக்குது.
பார்க்கறதுக்கு கோலம் போகணும்னு நினச்சிட்டோம்.
ஆ தங்கம் விளக்கடுமையில் ஆத்தாவுக்கு ஓ வச்சிருக்கிறீங்களா? கொண்டாங்க.
பாக்குறீங்க.
ஆ சரி.
நீங்க பாக்கல என்கிட்ட.
ஆஹா நான் தான் பார்க்கலையே.
என்னங்கத்தா?
இருசாமி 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 வாங்கி.
குருசாமி வந்து எட்டி பார்க்குறான், என்னமோ திங்கிறதுக்கு செய்கிறாங்க என்னன்னு
ஆ ஆ
விளக்கு தமிழினி தமிழினி
மூக்கு
பே
என்ன குருசாமி
வேர்த்துருச்சு அவனுக்கு.
பேயாதுக்கு முன்னே மழை வந்துருச்சு, வாழை ஆடுறத பாரு.
என்ன என்னன்னு சொல்லு,
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
என்ன வேணும் உனக்கு கேளு, ஓனர்கிட்ட கேளு.
ஏ
நக்கி வச்சிருவோம் கடவாய்.
ஒருத்தன்
என்னடா?
அம்மாட்ட காலையில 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 எட்டு மணிக்கு எந்திரிச்சு அவு அவு அப்படின்னு பேசுவோம். அம்மாவும் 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 ஃப்ரெண்டு மாதிரி அப்படியே பேசுவாங்க அம்மா.
அதே நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஆமா,
அதே மாதிரி
ம் அதேதான்.
நானும் குருசாமியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அது நாங்க என்ன பேசணும் உங்களுக்கு புரியாது.
ஏன்னா அவனுக்கும் புரியும்.
நான் ஊமே அவன் ஊம்பா தான் பேசுறோம்.
ஓ அது என்ன பேசுது?
நீ சொல்ற மாதிரி சொல்லு.
ஏண்டா என்ன பேச்சு? ஐயோ அப்பா நக்கி வச்சிடாத, அந்த போ.
ஏய் இந்த பக்கமா அவனுக்கு சுட்டு தருவாங்க.
கோலத்தை
ஏய் போ அந்த போ.
ஏ பாரு, கோலத்தை அழிச்சிடாதடாவான்.
கோ
கோலத்தை அழிச்சிடாதடா, புறத்தாண்ட கோலம் இருக்குதுங்க, அதை அழிச்சிடாதுன்னு சொல்றான்.
குருசாமி இதெல்லாம் ஒண்ணுதான் நம்மளுதான். இங்க ஒண்ணு என்னடா மொழு மொழுங்குன்னு வாக்க நல்லா கொழு கொழுன்னு இருக்குது.
ஆமா,
ஆ பெரிய கிளீஸு நல்லா ஒரு ரெண்டு கிலோ வரும் நல்லா.
சின்ன கிளிசக்கான கருவாய் கிளிசு.
எங்கடா கிளீஸா? அங்கே வா. உனக்கும் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக இருங்கடா.
பூனை போச்சு உங்க தூங்குறதுக்கு போ.
இன்னைக்கு தூங்குறதுக்கு போயிடுச்சா பூனை. இது என்ன சாமிக்கு பின்னாடி இருக்குது? தான் வரான் பாரு, அந்த வரான்டி.
என்ன என்ன பாடுது?
ஆ
பூனை
பூனாச்சி கிளீஸு கிளீஸ் பூனா
பூனாச்சி வர பூனாச்சி இல்லைங்கடா, பூனா பூனா பையா பூனா பையா என்ன பண்ணுத?
பூனா புள்ள பூனா பையா.
பூனா புள்ள பூனா புள்ள.
கரண்டியில ஒவ்வொன்னா இப்படி ஊத்திட்டு இருந்தோம்னா லேட் ஆகும்.
ஆ
கிள்ளி கிள்ளி இப்படி போண்டா வாட்ட போட்டுக்கலாமா?
ஆ அது நல்லா இருக்கு ஐஸு. முறுக்கு முறுக்கு
ஏய் அப்பம்னா சப்பட்டையா அதெல்லாம் போடுவாங்க.
ஏ
நீ என்ன கரண்டை கரண்டையில் ஊத்துற குண்டால் ஊத்துறன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அது ரொம்ப நேரம் ஆகும்.
குண்டா இருந்தேன்னா சப்படையா இருந்தானே எண்ணெயில பொரிச்சு எடுத்தா திங்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கு, அவ்வளோதான்.
கரண்டியில உங்களுக்கு டேஸ்டா வரும், அதுக்கு தான் நாங்க கேரண்டி.
அது சப்படையா இருந்தேன்னா ஆ ஆ அது வேற ருசியா இருக்குதா?
குண்டு சப்பட்டையெல்லாம் போட முடியாதுங்க.
சப்படைக்கு வேற ருசி, குண்டுக்கு வேற ருசியா? எல்லாம் ஒரே டேஸ்ட். எப்படி நம்மளுக்கு பிடிக்குதோ அப்படி போட்டுக்கலாம்.
அதுக்கு அப்படியே குண்டாவோட தண்ணிக்கு எண்ணெய்க்குள்ள ஊத்திடுங்க.
இல்லைங்க, கரண்டியில எங்க சின்ன குண்டாவா தான் இருக்குது. நம்ம வந்து இந்த திரி அடுப்புல தான் வைக்க போறோம்.
ஆ
அது சின்ன குண்டா தான் வைக்க முடியுங்களாங்க. ஒரு ஒரு கரண்டியே நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும்.
அது டப்பு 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 டப்புன்னு போட்டுக்கலாம்.
ஆமா, அடுத்த நாள் காலையிலேயே வந்துரும். அதனால போண்டா வாட்ட போட்டுக்கலாம்.
அம்மா அம்மா
அல்லா கிளீஸ் அப்புறம் தூங்கிரு
அம்மா,
ஆ ஏப்பா.
மொன்ன போட்டுட்டு
கச்சாயம் இருக்கு இல்லைங்கம்மா, கச்சாயமும் இதுவும் ஒரே.
ஆமா சாமி, எல்லாமே ஒண்ணுதான்,
டேஸ்ட்டு. ஆமாம் சாமி, ஆமாம்.
எல்லாம் ஒண்ணுதான், பேரு தான் வேற.
பேருதான்.
ஆ
கூம்புக்கு செஞ்சா அப்பம் ஐயோ என் வாயை பொத்து வந்து வந்து பேச வேண்டாம்னு சொல்லி
என்ன தலை
அம்மா
பேச வேண்டாம்.
வாரு பண்ணாடையாட தலைக்கு தண்ணி ஊற்ற முடியும்.
அம்மா அம்மா, இது அம்மா எனக்கு ஒரு வை கொடுங்க.
இந்த இது ஓகே தானேங்க? இந்த பதம்
ஆ போதும் பாப்பு, போதும். நம்ம
நல்லா இருக்காதடா பச்சை தின்னா
தண்ணி இதுக்கு மேல
இல்லை இனிக்கு சக்கரை ஓட்டுருக்கல துளியூட கூட.
ஓத்தால போயிரு.
தண்ணி இதுக்கு மேல தேவையில்லை தானே?
ம் போதும் போதும். நம்ம தனியாக தான் எண்ணெய் எண்ணெய் இழுத்தா நல்லா இருக்குது. ஏய் சக்கரை ஓட்டுக்கு நல்லா தான் இருக்கு.
என்னங்க சின்ன பிள்ளை சாப்பிட மாதிரியே அப்படின்னு சொல்றீங்க.
ஆடா இவ்வளோ பாடுற கோயாளுக்கு அதை என்னமோ சொல்லி பழகிட்டு அப்படி.
எல்லாமே கரெக்டா இருக்கு.
வாழைப்பழம் டேஸ்ட்.
வாழைப்ப
நல்லாக்கா? இனி போட்டுடலாமா? திரி அடுப்பு எடுத்துட்டு வரேன். அவ்வளோதாங்க, அப்பத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம வந்து விளக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு வழியா விளக்கு எல்லாத்துலேயும் வந்து வச்சாச்சு. இனி எண்ணெய் ஊற்றி பற்ற வைக்க வேண்டியதான். பற்ற வச்சோம்னா அவ்வளோ அழகா இருக்கும் வீடு. பாருங்க, எல்லா இடத்துலயும் வச்சாச்சு, ஒரு இடம் விடாம விளக்கு. எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சிடலாமாங்க?
ஆ ஊற்றி பற்ற வச்சிடலாம்.
ஆளுக்கு ஒரு பக்கமும் பற்ற வச்சுட்டு வந்துடலாம்.
ஆ சரி. எத்தனையும் பற்றி
இந்த பக்கம் இருக்கிற விளக்கு அந்த பக்கம் மத்த வச்சுட்டு இருக்கிற.
கை நேராக வச்சுக்க பிடி கீழே.
ஆ அவ்வளோதான், இப்பவே அழகா இருக்குது. பார்த்து சுட்டு போட போதுடா.
ஆ சரிங்க. பாய் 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 பாய்.
அங்கே வச்சுட்டியா விளக்கு?
ஆ, அங்கே சமையல் ரூமுக்கு ஒன்று வச்சாச்சு.
ஆ அழகோ அழகு, சூப்பராக இருக்குல்ல.
நல்லா இருக்கலன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ம் இன்னும் வெளியே போய்
மீனிங் எல்லாத்தையும் பத்த வச்சுட்டு பாப்போம்.
ஆ சரி சரி பாப்போம்.
வெளியே போய் காட்டுறேன் நான். வெளியே நல்லா இருக்குல்ல.
ஆ வெளியே போய் காட்டுங்க.
இந்த லைட்டை கொஞ்சம்
ம் ஏய் கிளீஸு, என்ன குளிருக்கு இதமாக நடுவுலக வந்திருக்கிற? லைட் ஆஃப் பண்ணி பாப்போமா?
அன்னைக்கெல்லாம் தீமணி நீர் ஆயிடுச்சு என்ன பண்ணுவோம், இதே மாதிரி நான் விளக்கு வச்சு சோறாக்குவேன். ஓ அப்பெல்லாம் என்னங்க லைட்.
லைட் ஆஃப் பண்ணிட்டு பாப்போமா?
ஆ லைட் ஆஃப் பண்ணுங்க எல்லா பக்கம்.
இங்க வா, உள்ள வந்து காட்டிட்டு
பாக்குறதுக்கு கண்ணு தெரியுது.
பார்க்கறதுக்கு கண்ணு தெரியுதா?
எப்படி இருக்கு?
பாக்கறதுக்கு கண்ணு தெரியும், அழகா இருக்குது.
அழகா இருக்குல்ல?
ஆ போதும் உங்களுக்கு கிச்சன் வரைக்கும் எல்லாம்.
என்னது? நல்லா வாசமா அடிக்குது.
நல்லா கட்டுங்க.
ம் அழகு அழகு. வெளியே போயிட்டு காட்டிட்டு வரேன். வெளியிலேருந்து அப்படியே வரேன் இரு.
ஆ
ஆஹா, வெளியே வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது.
கருவு கிடக்காது, நல்லா இருக்கு.
அழகாக இருக்குல்ல?
நம்ம வீடு அது இவ்வளோ அழகாயிடுச்சு.
பாப்பா
எனக்கு எனக்கு பிடிச்ச நோம்பியே இந்த ஒன்று கூம்பு நோம்பி தான்.
மெதுவாக வா தொட்டுக்கு.
எல்லா வீடும் அப்படியே ரோட்டில் போனோம்னா அழகாக இருக்கும். ஆஹா, சூப்பராக இருக்குடி.
வருஷத்துல ஒரு நாள் கூம்புக்கு இது மாதிரி அழகா அழகா இருக்கு.
அந்த ஜன்னல்ல பார்த்தா முட்ட மாட்டேங்குது.
ஆ, ஜன்னலில் பார்த்து வைக்கலையா?
இரு நில்லு, இந்த அவளை புடிங்க.
தங்க வா, இங்க வா சார்.
அழுங்காம போ, விளக்கெல்லாம் அமைஞ்சு போயிரு. தீப்பெட்டி கையில் வச்சிருக்கிறியா?
ஆ இருக்கு.
அதான் ஒரு விளக்கு கூட எடுத்து பார்த்தவங்க.
ஆ, ரெண்டு விளக்கு மேலே வச்சிடலாம்.
அதுல எண்ணெயவே காணும்.
ஊற்றலையா?
தங்கா இரு இரு, அம்மா என்ன கொண்டாடல.
மறந்துட்டு இருக்கு.
ஆ சரி.
மேலே நிலா இருக்கிறதுக்கும் கீழே விளக்கெரியறதுக்கும் அப்படியே இந்த கேரளாவில் இருக்கிற மந்திரவாதி கோயில் மாதிரி இருக்கு வயசு. ஆஹா, நடந்துறதுக்கே நல்லா இருக்கு ஐஸ். இந்த வளைவு ஒரு நல்லா இருக்கு, அந்த முக்கோணமாக போயிட்டு வர்றதும்.
அந்த லைட் ஒரு மாதிரி அழகா தான் இருக்கு.
அது சார்ஜ் லைட்டு. மின்மினி பூச்சி பாரு இங்க.
ம்
அதெல்லாம் வேணா நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும் நம்ம வீடு.
நம்ம வீட்டு பக்கம் மின்மினி பூச்சிக்கே குறைச்சல எத்தனை இருக்குது. மின்மினி பூச்சியே பார்க்கும். என்னடா நம்மளோட கலராக அழகா இருக்குது.
அதான் மேலே போகுவாரு, பளிச்சு பளிச்சுன்ட்டு அதான் அங்க போகுது.
போகுது.
ஆ, மேலே போகுது, நிறையா இருக்குல்ல.
சின்ன கை காட்டுறா.
என்னவா என்ன தங்க அது?
மின்னி பூச்சி.
என்ன போச்சு?
என்ன பூச்சி?
மின்னி
மின்னு மின்னி பூச்சி.
மினி பிச்சி
என்ன பூச்சி போச்சு?
மினி மினி.
மின்மினி பூச்சி.
நாங்க நீ சொல்லுங்க, அழகா சொல்லுச்சு. வேணாம். எங்க என்ன பூச்சி?
நீயும் அழகா தான் சொன்ன உடனே
வெக்கம் வந்துருச்சு,
நீ என்ன சாமி சும்மா சொல்றதுக்கு சொல்ல வந்தேன்.
மூஞ்சி மாறு.
வெக்கம் வந்துருச்சு.
அதான் ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்புறம்.
ஆ வீடியோவில் ஓட்டு சும்மா.
இங்கிரு இங்கிருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாரு.
கூடாது. அழகா இருக்கு இந்த திட்டு. இதுக்காகவே செஞ்ச மாதிரி இருக்குல்ல,
ஆமாம், நம்ம செஞ்சது தான் நடி.
அதுதான் இதுக்கு அமைஞ்சிருச்சு விளக்குக்கு.
ஆமாம், விளக்கு போடுறதுக்குன்னே செஞ்சுருப்போம் போல்.
எப்பவுமே இதுல வச்சு இன்னும் போன டைம்ல இன்னுமே நெருக்க நெருக்கமா வச்சோம்.
ஆமாம் ஆமாம், விளக்கு தீர்ந்து போச்சு.
ஆஹ் இப்ப நே அவ்வளவுதான் விளக்கு.
அது நம்ம கடைக்கு நம்ம இடத்துக்கு அங்கேயும் இங்கேயெல்லாம் கொண்டு போகணும்ல,
கோயிலுக்கு அங்கேயும் இங்கேயும் நிறைய பக்கம் கொண்டு போகணும்ல.
உம்
அதனால் தீர்ந்து போச்சு.
போதும் போதும், இந்த அளவுக்கு நல்லா
கிச்சன்லேயே உள்ளே வச்சுட்டியா?
விளக்கு வச்சோடனே எங்க வீடு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
மூஞ்சியெல்லாம் கிளாரிட்டியாக தெரியாது, கொஞ்சம் இருட்டாக தெரியும்.
ஆமா, இருட்டாதான் இருக்கும்.
கருப்பு மட்டும் தான் தெரியும்.
அப்பதான் இருட்டை பார்த்தது இந்த அழகா ரசிக்க முடியும். அதனால
ஆமாம்,
ஆ,
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு.
அது இதோ இதுவும் அழகாக இருக்குது. வாசல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லா பக்கமுமே நல்லா இருக்கு.
ஆமாம்.
சரி, ஆரம்பிப்போமா?
ம் ஆரம்பிக்கலாம், எடுத்துகிட்டு வாங்க.
லைட்டை போட்டுருவோமா?
ஆ இரு இரு, நான் ஒரு காட்டி காட்டிட்டு வரேன். ஐயோ நல்லா இருக்கு. கிளீஸு வித்தியாசமாக பார்க்குற கிளீஸு போன வருஷம் பார்த்தீங்களோ? ஆ கரண்ட் போட்டாச்சா? கரண்ட் போட்டோன்னே இதோட வெளிச்சம் ஃபுல்லாகிருச்சு.
கரண்ட் போட்டாலும் அது ஒரு அழகு.
அழகு தான், அழகு தான்.
ஏன்னா மஞ்சள் கலர்ல எரியுதுல்ல, அது ஒரு அழகுதான்.
ஆமாம் நல்லா இருக்கு.
சரி, ஆப்பம் சுடலாமா? ஆப்சி அப்பம் இது வேற கன்ஃபியூஸ் ஆயிடுது, ஆப்பம் அப்பம்னு.
ஆப்பமா? அப்பமுடி அப்பங்கிறா அவன் கச்சாயங்கிறா, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லிக்கிட்டு.
சரி இறங்கு, அம்மா எல்லாம் திரி அடுப்பு எடுத்துட்டு வரேன். நல்லா நனைய மாட்டேங்குது போல திரி.
அதுதான் முன்னையெல்லாம் ஐஸ் இதெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லை.
ம்
குச்சி ஒன்று உரைச்சிடலின்னா அந்த துணி தளவு கொடுத்துருப்பாங்க. தீ கேட்டோம் பற்ற வச்சு உள்ள இப்படி ஒரு ரவுண்டு சுற்றணும்னா நல்லா வரும்.
அதுதான் திரி நல்லா நனைய மாட்டேங்குது.
ஒன்றா பத்திக்கு வை.
அவ்வளோதாங்க, அடுப்பத்த வச்சாச்சு. இனி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே அப்பம் போட்டுடலாம்.
மானம் மோடம் போட்டுருக்குது. இன்னைக்கு இது மழை வராமல் இருந்தால் சரி.
பரவாயில்ல, இன்னைக்கு மழை வராம இருக்கிறது. ரெண்டு நாளா வந்து தூறிட்டே இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து புயலுங்கிறனால எங்க பக்கம் வந்து தூறல் தூறிட்டே இருந்தது. இன்னைக்கு பரவாயில்ல, ஒரு தூறல் கூட இல்லை. பாருங்க, காய வச்சு பெட்ஷீட் கூட எடுக்கலாம், அந்த அளவுக்கு மழை வராம இருக்கு. எல்லா விளக்கும் வைக்கிறதுக்கு.
சென்னையில மழையாம ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு பக்கத்துலேயே எல்லாம் தண்ணி நிற்கிதுன்னு கிடந்தாங்க.
ஆ எங்களுக்கு வீடியோ ஒருத்தவங்க வந்து திருநெல்வேலி சைடு அங்கவும் ப பக்கமா வந்து வெள்ளம் வந்துச்சுல, ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க.
ஆ,
அவங்க தெருவுல வந்து அப்படியே வெள்ளம் வெள்ளம் தண்ணி.
வீடு பூரா அப்படியே நிற்கிது. ஐயோ பாவம்.
இப்ப அந்த பக்கம் சென்னை பக்கம்லாம் இப்ப மழையா?
ஆமாம்.
மழை காலத்துலலாம் பார்த்து பத்திரமா இருக்கும்.
ஆமா.
எங்கே நீங்கள் பொறிக்க போட்டது உள்ளேயே போயிடுச்சாட்டுருக்குது காணோம். மேலே கரண்ட் எடுத்து மேலே தூக்குங்கம்மா, உள்ளே இருக்கும் அது.
முதல்ல எரியுதான்னு பாருங்க.
இல்லை இது கேட்டு போச்சாட்டு இருக்குது.
இது என்னங்க அடுப்பே எரியலைங்க.
ஆட என்ன மூச்சு வாச்சாட்டு இருக்குது.
ஆடா உங்க மக்கா, இதையே கால் மணி நேரமாக காவலுக்கு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
இன்ன வரைக்கும்
இல்ல நான்
நானும் சரி எரியுது எரி எங்க
எடுங்க, அதை எடுங்க. எண்ணெய் எண்ணெயை கட்டுட்டு சட்டியை.
நான் மாவு அப்படியே இருக்கு.
வெள்ளம் விளையாடு கிடக்குது. முதல்ல டெஸ்ட் பண்ணலான்னு போட்டா
ஏண்டி அடுப்பு எடுத்துட்டு வரும்போது சீமன் இருக்குதா இல்லையான்னு பார்க்க மாட்டியா?
இல்ல ஆட்டி பத்தினி இருந்துச்சு. நானும் அதான் யோசிக்கிறேன், என்னடா போட்டோன்னே மொட்லி மொட்லியே வர, இது அடங்கிட்டு இருக்குது மொட்லி.
என்ன நல்லா காஞ்சுது, அப்படியே அமுச்சு வாச்சாட்டு இருக்குது. உள்ள ஒண்ணு போட்டது அப்படியே இருக்கு.
தூக்கு சட்டி தூக்கு.
எங்க கொண்டா
எங்கடா எங்கடா தீ எரியறதுக்கான அறிகுறியே காணோம்.
இங்க பாருங்க, இங்கெல்லாம் மேலதான் இருக்குது.
சீமானது
சீமனை தீர்ந்து போச்சு.
சீப்பட மூச்சு போடுறது கூட தெரியாது.
அடுப்பு எரியறதுக்கான அறிகுறியே காணோம். உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
என்னடா பத்து மணி ஆனா கூட ஒண்ணு.
சரிங்க.
சங்கீத சரகம்.
சரி அங்க தூக்கிட்டு போக வேண்டியது. அப்புறம் நீ எப்ப எண்ணெய் ஊத்தி என்ன பண்றது?
சரி போனாங்க உள்ளே
இந்த உடனே உள்ள உடனே பத்த வைங்க, அவ்வளவுதான்.
சந்து
எடுத்துட்டாங்க மறுக்க எல்லாத்தையும்.
அதெல்லாம் நீ இங்கிருந்து அங்க தூக்கு, அங்கிருந்து இங்க தூக்கு.
நான் சித்த நேரத்துல சித்த நடியில தான் என் சித்தம் கலங்கிருச்சு.
இல்ல சாமி, என்ன காயில இந்த புள்ள எனக்கு கொண்டு கொடுக்குது
எண்ணெய் காயில ஒண்ணும் காயில
இவ வேற ஒருத்தி சுட்டுட்டமா சுட்டுட்டமா.
பாருமா. ஐயா சுட்டுட்டீங்களா அப்படிங்குது.
சுட்டுட்டு நாங்களே எல்லாத்தையும் தின்னுட்டோம்டா. உங்களுக்கு தராம நாங்களே தின்னுட்டோம். உங்களுக்கு வேணுமா? ஏ என்ன சுடலடி தங்கம், என்ன சுடல என்ன இதா சுடுறாங்க.
ஆனா ஒண்ணு இல்ல சாமி, எண்ணெய் பூச்சி வச்சு நாங்க ஆயா பக்கம் எரியுது எரியுதுட்டு இருக்கிறோம்.
உன்னை விட்டுட்டு சாப்பிடுமாடி. ஐயோ நான் சாப்பிட மாட்டேன்டி தங்கம். என்ன சொல்றப்ப?
அச்சோ கடவுளே, கரெக்டா இந்த நேரம் பார்த்து இந்த லைட் வேற அடிக்க மாட்டேங்குது. சரியான காமெடியா.
இல்ல இதுலயாவது குமிஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டு இருங்க, சிலிண்டர் தீந்து வேற போகுது.
அதெல்லாம் தீராது.
சிலிண்டர் எல்லாம் பொத்தா ஜாயிண்ட் போவோம். அன்னைக்கு வாங்கி எல்லாம் மாட்டி விட்டுருக்கு.
சாயிண்டு போட்டிருக்கோம், சாயிண்டு போட்டிருக்கோம்.
ஜாயிண்ட் போட்டு ஒட்டு போட்டு வச்சிருக்கோம்.
சீவுடைய
பாக்குறீங்க என்னமா நினைப்பாங்க, என்னடா சிலிண்டர்
ஜாயிண்ட் பண்ணா தானே மாட்டி விட்டா தானே எரியும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
சாயிண்டு போட்டிருக்கிறாங்க. இது எதுக்கு மாத்திக்கிட்டு இருந்தீங்க? அங்கேயே கிடக்கட்டு, இதனால ஒரு யூஸும் கிடையாது.
இனி இது தேவையில்லையா?
மறுபடியும் சீவுடு வாங்கிட்டு வந்து ஒரு நாளை காத்தார் பத்த வைக்கல.
இங்கே ம் சுட்டு போட போகுது.
சூடா
அடுப்பெரிஞ்சா தானே சுடுறதுக்கு, அது எதுக்கு சுடுறது?
எரியாதையே வச்சுட்டு
ஆ இங்க எப்படி போட்டேன்னு எரியுது.
இப்ப எப்படி வருது? அப்படியே குமிஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டு வரு வருன்ட்டு வரு, ஆனா வராது.
எப்ப
பார்த்து
நீ என்னடி அம்மா அப்ப என்ன கத்திட்டு கிடக்குற?
இல்ல அது உழுக மாட்டேங்குது.
முதல்ல
அப்படியே குண்டா உள்ள காமிச்சிடலாம்ல, வலிச்சு வலிச்சு ஊத்திட்டே இருக்கிறவளுக்கு.
அங்க பாத்துக்கிட்டே இருக்க, என்ன போட்டுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு.
அது வடச்சட்டியில் இடம் இருக்கிற அளவுக்கு போட்டு வச்சிருக்கிற.
ஆமா, அப்புறம் போட்டால் தான் நாலு அரசுல டக்குன்னு எடுத்துக்கலாம்.
நின்னு சுட்டாதான் தெரியும் அதெல்லாம். பேசுவீங்க நீங்க.
சாம்பார் சாம்பார் வைக்கிற மாதிரி கெட்டியா இருக்குது எண்ணெய். அவ்வளோ இதாக போகிறது மொட்டை குண்டால உள்ள ஓட்டு வச்சிருக்கிற.
ஐயோ எல்லாம் ஒட்டிக்கிச்சு.
ஆ
எடு எடு எடுத்துவிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடும். அதெல்லாம் இதுக்கெல்லாம் கம்முன்னு விறகு அடுப்பு ஆக்கையில கூட எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் மழை ஒன்று தான் பிரச்சனை. அன்னைக்கு வந்து நம்மள ஒரு காட்டு காட்டுச்சுல,
ஆ ஆ முறுக்கு வரைக்கும்
அது மறக்க
போலிச்சு போலிச்சுன்னு தண்ணி ஊற்றி அடுப்பு அமுச்சு விட்டு போயிருச்சு.
வந்துதான் மழை. சட்டி வாழையெல்லாம் தூக்கிட்டோம். எல்லாம் நாங்கள் சட்டி வாடகை பொறிக்கிட்டு என் பையன் புள்ளை தூக்கிட்டு ஓடுறான்.
அப்புறம்
புள்ள அழைச்சு போட பொழைச்சு போயிடுவான்.
தீ வை ஐஸ் பாரு இப்போ பொங்கு
வா, போதும் போதும் போதும், நல்லாவே எரியுது.
உள்ள வேகாத அப்புறம்
போதும் போதும். ஆ, பொறுமையாக தான் செவக்க வேணும், இல்லைன்னா கரும்பு உள்ள அப்படியே பச்சையாக இருக்கு.
எப்படி மொத முறுக்கு போட்டோம் அந்த மாதிரி
ஆ
கறி முறுக்கு. அது
ஆ ஆ அன்னைக்கு மிளகு மிளகு முழங்கிருச்சு.
அதில் ஒரு அரை முறுக்கு உடச்சி போட்டு குருசாமி கடைசி வரைக்கும் ஈன்னு தொட கூட மாட்டேன்ட்ட.
ஆ, மோந்து கூட பார்க்கல.
அதான் ஒரு வாரமா வீட்டு பக்கம் இல்லையா.
மோந்து பார்த்துட்டு போன வந்தா கடைசி அரசில் எடுத்து போடையில வந்து தின்னுது.
அதான் நல்ல முறுக்க போடுங்க.
இதெல்லாம் பூயிட்டு கடைசியாக போய்க்கலன்னு.
இன்னும் இங்க வேறுங்க எவ்வளவு இடம் இருந்திருக்கு.
ஆ
ஆடாடாடாடாடா
போட்டிருக்கலாம் இன்னொரு நாலஞ்சு.
அடுத்த அரசலுக்கு போட்டுடலாம்.
உண்டா அப்படியே கமுத்தி ரைஸு.
அதாங்க உங்களையாட்டம் எடுத்து எண்ணெய் இதுல ஊத்திக்கலாம், அது இன்னும் நல்ல ஐடியா.
நீ எண்ணெய் ஒரு சட்டி எண்ணெய் அதான் நீ எண்ணெய் ஆ அதில் ஊற்றிக்கலாம். நல்ல ஐடியா. அப்படியே தூக்கி வடை சட்டியை மேலே வச்சு ரெண்டு தா ஓட்டு ஓட்டி விட்டு பெரட்டி கொண்டே வெளியே கடுவுனுக்கு போட்டுடலாம். தின்ட்டு தின்ட்டு வளர்த்தால குடிங்கிட்டு கிடக்குட்டு.
ஆ ஆ
அவனுக்கு வேண்டாம், அவனே இப்பதான் ரெடியா இருக்கான்.
ஆ ஆ
ஆ ஆ குருசாமிக்கு போட்டுடலாம்.
குருசாமிக்கு போட்டு
ஆ ஆமாம் ஆமாம், அவன் தான் எவ்வளோ போட்டானோ அது சாக்கு பையன் அப்புறம் மாதிரி இன்னும் சாமி எஜமா போடுங்க போடுங்க
குருசாமி எல்லாம் உஷாரு அதெல்லாம் சா
கல்ல கலந்து போண்டா சுட்டு போட்டாலும் திம்பாங்க அவன்.
கடுக்கு முடக்கு அடிச்சுட்டு வந்து சொல்லுவான், நல்லா இருந்துச்சுங்க நேற்று சுட்டது அப்படிம்பா.
எடுத்துடலாமாங்க சார்?
எந்திரிச்சு போதும் பிரச்சனை.
ஏடாயா உன் படம் சின்ன பிள்ளை வேற, நான் தின்னு போட்டுன்னு அடிக்கிறதுக்கு வரான்.
அவ டைம் கால்குலேட் பண்ணிட்டா.
என்ன நேரத்துல பார்த்தா வச்சாங்க, அப்புறம் இன்னும் சொல்றாங்களா அப்படின்னுதா.
ம் ம்
ஆஹ் அப்படி நினைச்சிட்டா.
ஆ,
ஏ ஆத்தி டபக்குன்னு வாயில வந்து விழுந்துருப்போ, அது போச்சுக்குன்னு சுட்டு போடு.
என்ன வடி வேணாமா
இப்படியா இப்படி ஆட்டுவாங்க
எண்ணெய் பூரா வடிட்டுலன்னா எண்ணெய் கோர்த்துக்கு டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே போட வேண்டியது.
அப்பன்னு சொல்லி கடைசியா கச்சாயம் சுட்டு வச்சிருக்கிறீங்க.
சக்கரை
எங்களுக்கு எது வருதோ அதான் சுடுவோம். அப்ப இப்ப
சக்கரை வாயில் ஓட்டா இனிக்குதா?
அப்பம்னா தப்பட்டையாட்டு இருக்குமா, அது ரவுண்டா தப்பட்டையாட்டு இருக்கு.
ஆ, அது கரண்டியில் எடுத்து ஊற்றுனா அப்படியே.
ஆமா, அது ஒவ்வொரு கரண்டியா எவ்வளவு நேரம் ஊத்துறது?
ம், இல்லை, இதுதான் சின்ன சின்னதாக எடுத்து திங்கிறதுக்கு நல்லா இருக்கு.
ம்
அதோட அது
அப்போ இல்லைங்க
அப்படியா
பிச்சு பிச்சு திங்கோடுது, ரெண்டா புட்டு வாயில் ஓட்டுக்கலாம்.
அப்படியா சொல்றீங்க? இருங்க ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சுடுதுங்க.
சூடாத்தான் இருக்குது. சர்க்கரை கண்ணில் காட்டினியான இதில்
இனிப்பு இல்லையா?
ஏன்
இனிப்பு
க
எங்க அத்தை சுகர் பேஷண்ட், அதனால நான் கம்மியா தான் சக்கரை போட்டிருக்கேன்.
ரெண்டு மிளகாய் போட்டுருந்தீங்கன்னா காரம் போண்டா தின்றுருக்கலாம்.
அந்த அளவுக்கு சக்கரை இல்லையா?
ம்
ஐயோ
ஒருவேளை எனக்கே சுகர் வந்துருச்சானுமா?
வேண்டாம் அப்படிங்கிற.
எனக்கு இனிப்பே தெரிய மாட்டேங்குதுமா.
இது என்ன இவ்வளவு கெட்டியா இருக்கு, ஆனா உள்ள சாஃப்டா இருக்கு.
உள்ள மாவு சாப்பிட்டா தான் இருக்கு. இங்கே எங்கள் அம்மாவுக்கு இந்த கையில் போடு.
சுடுது
என்னம்மா அட்டு அக்கப்போற பண்ணுறீங்க?
சுடுது. அப்புறம்
நிஜமா இவருக்கு சக்கரை நோய் வந்துருச்சு.
கம்முனு ரைஸ்
ஊருப்பட்ட சக்கரை இருக்குங்க.
இப்போ கம்மி இருக்கு.
ஆ இதுவே இனிப்பு கம்மியா உங்களுக்கு?
ஆறு ஆறு இனிப்பு வந்துடும் மறுபடியும். மொதல் சுட சுட அப்படித்தான் இருக்கு.
அவ்வளவு இனிப்பா இருக்கு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கரைச்சல் துணி எடுத்து வச்சு
பிரசாதம் திங்கிற மாதிரி தின்னுட்டு இருக்காங்க அத்தை.
நல்ல துணியை வச்சு பிச்சா கூட பரவாயில்ல.
இது நல்லது குடிதான் பேத்தி இது.
எங்க அம்மா பாரு, நம்ம வீடியோ போட்டு வாயை திறந்துட்டு பார்த்துட்டு இருக்குதுங்க.
அவளுக்கு டெய்லி அதைத்தானே பாக்குறாளுங்க.
ஆ ஆ
ஏன்னா எங்களுக்குலாம் ஒரு ஒரு டைலாக்கும் மனப்பாடமே ஆகி போச்சு. இதுதான் இந்த இடத்துல இதான் பேசிருப்போம் அப்படின்னு.
திரும்ப திரும்ப இதையே தான் பார்க்குற ஆளுங்க.
இந்தாங்க சேர்த்துக்கணும்.
சிக்கன் செய்யற வீடியோ அது.
ஆ
மஞ்சள் வெங்காய கறி.
மஞ்சள் வெங்காய கறி. ஐயோ பார்த்தாலே பசிக்குதே.
வேற வீடியோவே கிடைக்கலையா?
இன்னைக்கு இதே செஞ்சிடலாமா நைட்டு?
ஆ இன்னைக்கு கார்த்திகை நோம்பிடா.
ஆ கார்த்தி நோம்பியான கறியாக்கூடாது.
என்னடா நீ,
சாமிக்கெல்லாம் விளக்கு போட்டுக்கிறோம்ல நாளைக்கு.
நாளை காத்தால செஞ்சுக்கலாம். தள்ள எனக்கு ஒண்ணு. இது என்ன சாமி நல்லா இருக்குதா? என்னது இது? என்னது
என்ன சொல்லலாம்?
அதிரசம் தெரியலையா?
அடிச்சோம் அடிச்சோம்
இது என்னது?
கச்சாயம்
கட்டாயம் அப்போ
நல்லா
அப்பாங்க அச்சாயா அதிரசம் எல்லாம் ஒரே மாதிரி.
எல்லாம் ஒண்ணுதான். இனிப்பு சக்கரை நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
கட்டாயிரா
ம்
நல்லா இருக்குது பஞ்சாட்டம்.
உங்களுக்கு தெரியாதப்பா?
எங்க அம்மா பாரு.
அப்ப உங்களுக்கு தெரியாதப்பா?
தெரியாதுடி எனக்கு, யாராச்சும் சொன்னா தானே தெரியும்.
வாங்க வாங்க.
ம் ஓ அப்பனும் கொடுக்குது ஆயா.
ஆச்சி அந்த அங்க குட்டி பார்த்து லியால கொடுத்துருக்குது.
ம்
காலைல குட்டி சரி நீ சாப்பிடாதா.
உள்ள பாருங்க, அப்படியே பருத்தி பூவாட்டம் இருக்குது.
ஆ பருத்தி போட்டு நெசமா இருக்குமா?
பருத்தி
நீங்க
எப்படி இருக்கு பின்ன? இங்க பாரு, துக்கு துக்கு துக்குன்னு பருத்தி பூ இப்படித்தான் இருக்கு. இப்படி பிச்சா அப்படித்தான் இருக்கு.
பருத்தி பூ சாப்பிட்டா இருக்கு, இது ஆடா இருக்குது.
உள்ள அப்படி இருக்கு,
உள்ள பஞ்சாட்டம் இருக்கு.
வெளியே மொறு மொறுனும் உள்ள கொஞ்சம் மொறு. இப்படித்தான் இதுதான் ஆப்பம்.
ம்
அப்பம்
ஆ உனக்கு அது பேரே தெரில. ஆப்பம் ஏப்பன்ட்டு
எடுத்துக்கோ சாமி, எடுத்துக்கோ.
சாப்பிடு பாப்பாக்கு
பாவம்
அவளுக்கு இருக்குது,
சாப்பிடு.
பசியில ஏதோ ஒன்று தின்னுட்டு கிடக்குதுங்க பாவம்.
அவளுக்கு இருக்குது.
அப்படியே அதை பார்த்துட்டே திங்க.
என்னது
அந்த வீடியோ பார்த்துட்டு திங்கிறாள், அந்த கறி செய்கிற வீடியோ.
அது வேற கறி குழம்பு பார்த்துருக்குது.
அங்க வாருங்க, பச்சை மிளகாய் எவ்வளோ காசு இருக்குதுன்னு.
பச்சை மிளகாய்
அந்த செடி மறுபடியும் பொடி போடணும் மறக்க.
இந்த வட்டா பச்சை மிளகாயே நமக்கு தெரிய வரல.
ம் ம்
வரல. அங்கே காய் கொழு கொழுவா பத்தாவது காய் காய்ச்சிருக்குது.
ம்
இந்த வாரம் நான் நான் நாற்று ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து விடுவோம்மா.
அதுதான் வரமாட்டேங்குதுங்க.
இப்போ போய் பனி பெய்யுது.
ம்
ம் ஒரு அஞ்சாறு செடி வந்தால் கூட போதும்.
சரிங்க, அவ்வளோதாங்க. இனிமே போய் இட்லி ஒரு அடசை ஊற்றி சட்னியில் முன்னையே அரைச்சி வச்சிட்டோம். இட்லி மட்டும் ஒரு அடசை ஊற்றி சாப்பிட்டோம்னா இன்னைய நோம்பு வந்து முடிஞ்சு.
ஆளுக்கு நாலு இட்லி போட்டா
நோம்பா
நோ கூம்பு. ஆனா நீ வேற நோம்பு
நோம்பு
ஏன் இன்னைக்கு எனக்கு என்ன ஆச்சு? வாய் இந்த
கோழி கொட்டிட்டு இருக்கிறா.
நோம்பு ரமலான் நோன்பு.
இன்னைக்கு விளக்கு நோம்பி, இன்னைக்கு விளக்கு நோம்பி முடிஞ்சதுன்னு சொல்ல தெரியல. நோம்பு
கூம்பு எல்லாம் இந்த பூ பூன்னு
ஆ கூம்பு
இல்ல எங்க அம்மா பச்சை ரமலான் நோம்பு, இது விளக்கு நோம்பு முடிஞ்சுன்னு சொல்ல தெரியல, அதை கூம்புன்னு சொல்லல எங்க அம்மாவே.
விளக்கு நோம்பி.
அவ்வளோதாங்க. கூம்பு நோம்பி வந்து எங்களுக்கு சூப்பராக முடிஞ்சிருச்சு.
ம் எங்களுக்கு விளக்கு நோம்பி முடிஞ்சதுங்க. இனிமேல் இட்லி சுட்டு அதை பார்க்கலாம்.
அதை பார்க்கல முடியாதுங்க, ஏன்னா நாங்கள் சாப்பிட்டுருவோம். நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாங்க.
அப்புறம்
பாய்.
பாய். அழகடி செல்லம் கடைசியில் வந்து ஜாயிண்ட் படிக்குது அப்படியே.
ஆமா.
இறக்காய இறக்காய ஒரு கரண்டி இருந்துக்கலாம். இதெல்லாம் மறந்துட்டோம். இதை பார்த்தா ஞாபகம் வருது. ம் ஓ வெங்காய கறி பச்சை புளி ரசம் வச்சுமா.
நீங்களே சொல்லிட்டு நீங்களே சொல்றீங்க இப்ப.
மறந்துட்டு நாங்கள் அதை எப்போ.